எங்கள் வீட்டுக்காருக்கு நான் கல்யாணம் ஆனப்போ உங்களுக்கு என்கிட்ட என்ன ரொம்ப பிடிக்குதுன்னு கேட்டேன். நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லுவாருன்னு நினச்சேன். உன் பாட்டு பண்ணி பாட்டு பாடுற எனக்கு அது பிடி ஏதோ ஒன்று சொல்லுவாருன்னு ஒரு ஆசையில் கேட்டேன். அவர் என் மூஞ்சியை கூட பார்க்கல, எதையோ புக்கு புக்கு படிச்சுட்டு இருந்தார். திருப்பிட்டு எனக்கு உங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும்னாரு. சொல்லிடாதீங்க அவர்கிட்ட, எங்கள் அப்பா பிடிக்கணும், எங்கள் அப்பா போய் கல்யாணம் கட்டிக்க வேண்டியதானே. இது வரைக்கும் வந்துச்சு, கேட்கல. அப்போ இந்த சிப்போராளுக்கு எப்படி இப்படி ஒரு குணம்னு எனக்கு புரியவே இல்லை. நம்பர் ஒன், அண்டர்ஸ்டாண்டிங். இதுதான் உங்க character. Understanding and accepting is the first quality குடும்பத்தில். அதுதான் அவங்க.